ஓடமாஸ் இருக்கா, கொசு கடிக்குது, ஓடமாஸ் இருந்தா எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எதுக்கு அவங்க சொன்னாங்கன்னா, அந்த ஓடமாஸ் தடவுனா கொசு நம்ம பக்கத்துல வராது, கடிக்காது அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இப்ப வேற ஏதாவது ஓடமாஸ் நம்ம தடவுனா யமன் நம்ம பக்கத்துல வராம இருப்பானா? அப்போ ஒரு கொசுவை நம்ம விரட்டுறதுக்கு ஓடமாஸ் இருக்கு, அதை தடவுனா கொசு வராது அப்படின்ற அந்த அறிவு நமக்கு இருக்கு. ஆனால் நம்மளை என்றையாவது ஒரு நாள் தேடி வரக்கூடிய யமனை விரட்டுவதற்கு நம்மள்ட்ட எந்த ஓடமாஸ் இருக்கு, எந்த ஆயில்மெண்ட் இருக்கு? இல்லை. நாம் அப்படித்தான் சிந்திக்க வேண்டும். ஏன்னா கொசு சின்ன ஜீவராசி, ஈஸியாக விரட்டிடலாம். யமன் பெருசா இருப்பான். அப்படியா? அப்படிலாம் இல்லை. அந்த யமனை விரட்டுவதற்கான மா மருந்து தான் தவமும் தியானம்.